நான் பிறந்தது தஞ்சாவூர் மாவட்டம் ராஜமன்னார்குடியில். ஆனால் நான் வளர்ந்ததெல்லாம் செட்டிநாடு. அது எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, என்னுடைய நான் பிறந்த மாவட்டத்தில் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க கலைஞர்கள். அவங்கெல்லாம் என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்தலை. செட்டிநாட்டை சேர்ந்த முத்தையா செட்டியார் தான் என்னை அறிமுகப்படுத்தினது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் மாலையிட்ட மங்கை படத்தில் எனக்கு ஒரு அறிமுகப்படுத்தினார். நான் அதுக்கு முன்னாடி நிறைய கதாநாயகியாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன் நாடகங்கள்ல எல்லாம். படத்தில் தான் நான் வந்து காமெடியாக நகைச்சுவை வேஷத்தில் வந்தேன். நகைச்சுவைன்னா என்னன்னு எனக்கு தெரியாது. எப்படி இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை இல்லை நீ நடி பார்க்கலாம் அப்படின்னு. அவர் வந்து அவருடைய மோதிர கையினால் குட்டுப்பட்டதுனால தான் நான் இவ்வளவு நாளும் இந்த கலை உலகத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். கதாநாயகியாக இருந்திருந்தேன்னா என்ன ஒரு ஆறு ஏழு வருஷம், ரொம்ப தாக்கு பிடிச்சா ஒரு பத்து வருஷம் இருக்கும் இருக்கலாம் அல்லவா? இந்த நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்ததுனால தான் இது வரைக்கும் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. ஒரு மேடையில் ஒருத்தர் சொன்னார், எங்கள் தாத்தா அவங்களுக்கு ரசிகர், எங்கள் அப்பா அவங்களுக்கு ரசிகர், நான் அவங்களுக்கு ரசிகர், என் பிள்ளைங்களும் அவங்களுக்கு ரசிகர் அப்படின்னு சொல்லி. அது எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை கொடுத்ததே கவிஞர் கண்ணதாசன் தான். அந்த நன்றியை நான் மறக்கக்கூடாது.